விநாயகன் நூற்றி நாற்பத்தஞ்சு மாண்புமிகு உறுப்பினர் ப ஈஸ்வரன் அவர்கள், ஈஸ்வரப்பன் அவர்கள், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்க விரும்புகிறேன். ஆற்காடு தொகுதியில் சேயாத்துவண்ணம் கிராமத்தில் நெல் விளைச்சல் குறைவாக இருந்ததால் அருகிலுள்ள பெருமாந்தங்கல் கிராமத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் காரிப் சந்தை பருவத்தில் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டு அறுபத்தோரு விவசாயிகளிடமிருந்து முன்னூற்றி எட்டு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. நெல் விளைச்சலை கணக்கில் கொண்டு தேவைப்படின் செய்யாத்து வண்ணம் கிராமத்தில் நெல் கொள்முதல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டு நேரடி கொள்முதல் திறக்க வேண்டுமென்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர், விவசாயம் வேளாண்மைத்துறை இணை இயக்குனர், கூட்டுறவு சங்கத்துடைய இணைப்பதிவாளர், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற இரண்டு விவசாயிகள், தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்துடைய எஸ்ஆர்எம் ஆர்எம் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினரோ அல்லது விவசாயிகள் யாராவும் யாரும் நெல் கொள்முதல் நிலையம் திறக்க வேண்டும் அந்த பகுதியிலே என்று கோரிக்கை வைத்தால் அதை திறப்பதற்கு அந்த குழு முடிவெடுத்து உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் வணங்கி, ஆற்காடு தொகுதி ஆற்காடு, திமிரி, கணியம்பாடி ஒன்றியங்களில் தொண்ணூத்தெட்டு ஊராட்சிகளை உள்ளடக்கிய தொகுதி. குறிப்பாக நம்பரை, பழையனூர், வளையாத்தூர், தாமரைப்பாக்கம், சென்னசமுத்திரம், குப்பிடிச்சாத்தம், வெள்ளம்பி, மழையூர், மேல்நெத்தைப்பாக்கம், வேம்பி, நஞ்சுகொண்டாபுரம், கத்தாழம்பட்டு, வளையாத் வல்லம், பாலாத்தூணன், கம்மசமுத்திரம் ஊராட்சிகளில் நேரடி நெல் கொள்முதல் அமைத்து அங்கு கொள்முதல் செய்யப்படுகின்ற நெல்க நெல்லுடைய கொள்ளளவுக்கேற்ப சேமிப்பு கிடங்கு அமைத்தர அரசு முன் வருமா என்ற என்று பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் நெல் சேமிப்பு தளங்கள் வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு தமிழ்நாட்டிலே மழையால் ஒரு நெல் கூட சே சேதாரம் அடையக்கூடாது என்பதற்காக ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு நாள் தொலைக்காட்சியிலே பார்த்த உடனே மாண்புமிகு வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் என்னையும் அழைத்து அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை எங்களுடைய அதிகாரிகளும் அவருடைய அதிகாரிகளையும் வைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி தமிழ்நாட்டிலே பல்வேறு மாவட்டங்களில் நெல் சேமிப்பு நிலையங்கள் திறந்த வெளியிலே இருக்கிறது, அதற்கான சேமிப்பு கிடங்கள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே சொன்னோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு பதிமூணு மாவட்டங்களில் மொத்தம் நான்கு லட்சத்தி மூன்றாயிரத்தி மெட்ரிக் டன் கொள்ளளவிலான இருநூத்தி ஐம்பத்தி மூணு எண்ணிக்கையிலான நவீன நெல் சேமிப்பு தளங்கள் ரூபாய் முன்னூற்றி முப்பத்தி மூணு கோடியே ஏழு லட்சம் மதிப்பில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருநூத்தி பதினொன்று எண்ணிக்கையிலான இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன நெல் சேமிப்பு தளங்களின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாற்பது தளங்களுக்கான பணிகள் விரைவில் முடிவடையும் தருவாயில் உள்ளது. மேலும் பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
ஆறு எண்ணிக்கையிலான இருபத்தஞ்சு கோடி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ள மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அவருடைய தொகுதியிலே ஒரு சேமிப்பு தளம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது தேவையின் அடிப்படையில் இருந்தால் கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சரோடு கலந்து நிதிநிலைக்கு ஏற்ப வருகின்ற ஆண்டிலே அதை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆற்காடு தொகுதியில் நெல் கொள்முதல் களங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெற்பயிரினை சேமிக்க ஆற்காடு, திமிரி அல்லது கனியம்பாடி ஒன்றியங்களில் ஏதாவது ஒரு ஒன்றியத்தில் மூவாயிரம் டன் கொள்ளளவு கொண்ட நெல் சேமிப்பு கிடங்கு அமை அமைக்க அரசு முன்வருமா என்ற அமைச்சரிடம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நான் ஏற்கனவே அதற்கான பதில் சொல்லியிருக்கிறேன். மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று அங்கே தேவை ஏற்படின் நிதிநிலைக்கேற்ப மாண்பு முதலமைச்சரோடு கலந்து அந்த நெல் சேமிப்பு தளங்கள் அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.